தலைமுடி உதிர்வதை தடுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கிடணும். வேப்பம் கொழுந்தாக எடுத்துக்கணும், இலையாக இருக்கக்கூடாது. துளசி வந்து சிறிதளவு, கத்தாழை வந்து சோற்றுக்கத்தாழை சிறிதளவு, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இதை தோலை சீவி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை உருவி வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து போட்டு மிக்சியில் அரைச்சிருந்தேன். இது வந்து வேப்பங்குழந்து எதுக்கு போடுறோன்னா, வேப்பங்குழந்து வந்து தலை அரிப்பு எதுனா பொடுகு எது இருந்தாலும் போயிடும், கிருமி தொல்லை இருந்தாலும் போயிடும். அதுக்காக தான் இதை போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு இதை தேய்ங்க. சொட்டை தலையில் கூட முடி வளர்ந்துருக்கு, முடி உதிர்வதை தடுக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். கண்டிப்பாக இதை தேய்ங்க. இப்போ என்ன இருக்குல்ல, இதை ஒவ்வொரு வகுடாக எடுத்துக்கிடணும். ஒவ்வொரு வைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, சினுக்கொல்லி வச்சு பெண்கள் எடுத்துக்கலாம், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தேய்க்கலாம். இதை தேய்ச்சி முடி வளர்ந்துருக்கு. இது ஒரு சித்தா டாக்டர் வந்து எங்களுக்கு முன்னாடியே சொன்னது. ஆனால் அதை கைப்பற்றிட்டே இருக்கோம். கண்டிப்பாக முடி வளர்ந்துருக்கு. ஆனால் பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் தேய்க்கலாமான்னா, பல்லாரி வெங்காயத்தை வந்து நீங்கள் இப்படி அரைக்கக்கூடாது. அதை நல்ல குமிழ் பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பை இதை எடுத்துக்கிடணும். மாதிரி இருக்குல்ல, அந்த இதில் உள்ளதை இதை கட் பண்ணி எடுத்துக்கிடணும். தோலை உரிச்சிட்டு அப்படியே வச்சு அந்த ஒவ்வொரு வைப்பாக தேய்ச்சிட்டு வாங்க, அதுக்கு பலன் உண்டு. ஆனால் அதை விட சின்ன வெங்காயத்துக்கு தான் பவர் ஜாஸ்தி. இதை தேய்ச்சி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். அது முடி வளராத யாரும் கிடையாது. முடி உதிர்வதை தடுக்கும், முடி வளரவும் செய்யும். மற்றபடி கருவேப்பிலை வந்து டெய்லி ஒவ்வொரு உருண்டை அரைச்சி சாப்பிட்டுட்டே வாங்க. உள்ளுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இதை நான் தேய்ச்சிட்டு இப்போ காட்டுறேன். இது வந்து காசு பணம் எதுவும் கேட்குறது இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஆனால் தேங்காய் எண்ணெய் தலையில் தேய்ச்சிக்கிடுங்க. ஏன்னா முடி வறண்ட மாதிரி ஆகும். அதனால் லேசாக அப்ளை பண்ணிக்கிடுங்க. இது கூட வந்து தேங்காய் எண்ணெய் கலந்து தேய்க்கணும் தேய்க்கலாம். ஒரு சிலர் பிடிக்காது, அதனால் தேய்க்கிறது இல்லை. ஏன்னா திரும்ப ஷாம்பு போட மாட்டோமா, அதனால் இப்போ ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் சொல்கிறேன். லைட்டாக எண்ணெயில் தடவிக்கிட்டு தலையில் தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை தடவிக்கிட்டு இதுக்கப்புறம் இதை தேய்ங்க. இதை கண்டிப்பாக தேய்ச்சா உங்களுக்கு முக்கியம், கண்டிப்பாக பலன் இருக்குது. நீங்கள் உடனே தேய்ங்க. ஒவ்வொரு வகடாக எடுத்து இதை தேய்ங்க. கண்டிப்பாக இதுக்கு பலன் இருக்குது. முடி வளர்வது உறுதி, முடி உதிர்வதை தடுக்கிறது. சின்ன வெங்காயத்துலேயும் இதை இதை மூண்டை கட் பண்ணிவிட்டு இது தலையிலே இப்படி தேய்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பாருங்கள்.